நாமத்தில் எல்லா கரங்களை தட்டி நன்றி சொல்லுங்க அப்பாவுக்கு. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. இயேசு நாமத்தில் ஆண்டவரே, பிள்ளைகளை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. ஆமென். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. வேதத்துல வாசித்தோம் அல்லவா? உம் கர்த்தாவே, உம்முடைய வலதுகரம் பலத்தினால் மகத்துவம் சிறந்திருக்கிறது. கர்த்தாவே, உம்முடைய வலதுகரம் பகைஞனை நொறுக்கி போட்டது. ஆமென். ஆமென் சொல்லுங்களேன். இப்ப நமக்கு விரோதமாக பகைஞன் இருக்கிறான், நமக்கு விரோதமாக சத்துரு இருக்கிறான், நமக்கு விரோதமாக எதிரி இருக்கிறான். அப்போ அந்த எதிரியை அழிக்கணும்னா என்ன செய்யணும் தெரியுமா? அவருடைய கரம் இறங்கி வரும். ஆமென். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலையோட வந்துட்டு இருக்கிறாங்க. வரும்போது பின்னாடி யார் வரா? எதிரி வரா. ஆமென் சொல்லுங்களேன். பின்னாடி பார்வோன் வரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு நாமத்துல பாருங்க, அங்க கர்த்தருடைய கரம் இறங்கி வந்தது. ஆமென் சொல்லுங்களேன். எதிரியை கர்த்தர் அழித்து போட்டார். ஆமென் சொல்லுங்களேன். இன்னைக்கு சொல்லுகிற இயேசு நாமத்தினால உங்களுக்கு விரோதமாக, உங்க ஊழியத்துக்கு விரோதமாக எழும்புகிற அந்த சத்ருவை, வான மண்டலத்தில் பொல்லாத ஆவிகள், அந்தகாரத்தின் ஆவிகள், ஹல்லேலூயா, பில்லி சூனிய ஆவிகள், ஏவல் ஆவிகள், ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. உங்கள் குடும்பத்துக்குள்ள எந்தெந்த ஆவியெல்லாம் எழும்புதோ அதெல்லாம் பகைஞன். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. எந்த சத்ருவெல்லாம் உங்களுக்கு எழும்புறானோ அதெல்லாம் பகைஞன். ஆமென் சொல்லுங்க. அந்த பகைஞனை கர்த்தருடைய கரம் என்ன செய்யுமா? நொறுக்கி போடுமா. ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. நீங்க சங்கீதத்தை கொள்ளுங்க. சங்கீதம் 17:7 வாசிங்களேன். அங்க சொல்லப்படுது, உம்முடைய வலதுகரம் எதிரிகளுக்கு விரோதமாக எழும்பும் கரம். வாசிக்கலாமா? உம்முடைய வலதுகரம் வாசிங்க. சங்கீதம் 17:7 வாசிங்க.
உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களையும் நீங்க உமது வலதுகரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே,
உம்மை நம்புகிறவர்களை உமது வலதுகரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே,
உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும்.
உம்முடைய அதிசயமான கிருபை என்ன செய்யும்? விளங்க பண்ணும். அல்லேலூயா. சத்தமா சொல்லு, அல்லேலூயா. அப்ப எனக்கு அன்பான கர்த்தருடைய நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. அப்போ கர்த்தருடைய வலதுகரம் என்ன செய்யுமா? உம்முடைய வலதுகரம் அப்படின்னா கர்த்தருடைய வலதுகரம் நமக்கு எதிராக எழும்புகிற, நம்ம குடும்பத்துக்கு எதிராக எழும்புகிற, நம்ம சபைக்கு எதிராக எழும்புகிற, ஊழியத்துக்கு எதிராக எழும்புகிற அந்த எதிரி என்ன செய்வாரா? அவரு நமக்கு வர மாட்டாரு. அந்த எதிரிக்கு விரோதமா கர்த்தர் எழும்புவார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏன்னா நாம அவரை நம்பி இருக்கிறோம். ஆமென் சொல்லுங்க. ஏன் சொல்ற? உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழுப்பியிருக்கிறாங்கப்பா. ஆமென் சொல்லுங்களேன். இப்ப நாம கர்த்தரை நம்பி இருக்கிறோம், அவரை சார்ந்து இருக்கிறோம், அவரை.